என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். காதலை உன் கண்ணீரில் கண்டேன் நாவல் பகுதி இருபது. வாங்க தொடர்ந்து கதை கேட்கலாம். வாசலுக்கு வந்த சைதன்யா கௌதமின் அழைப்பை துண்டித்துவிட்டு என்று அலுவலக லேப்டாப்பில் இருந்து எடுத்து சேவ் செய்து வைத்துக் கொண்ட மலரின் எண்ணிற்கு அழைத்தான். இதே நேரம் அமைதியாக தலை குனிந்து நின்று கொண்டிருந்த மலரை பார்த்த தாத்தா, என்னம்மா ஏதோ சொல்லணும்னு சொன்ன, சொல்லுமா என்றார். அது வந்து தாத்தா என்று அவள் பேச்சை ஆரம்பிக்க அவளது செல்போன் ஒலித்தது. கையில் இருக்கும் செல்லை பார்த்தாள். ஏதோ புது எண்ணிலிருந்து அழைப்பு. யார் இது? யோசனையோடு அவள் செல்போனை பார்க்க, யாருமா என்று கேட்டார் பாட்டி. தெரியல பாட்டி. முதல்ல எடுத்து பேசுமா, தெரிஞ்சவங்களா கூட இருக்கும் என்று பாட்டி கூற அழைப்பை ஏற்றவள் ஹலோ என்றாள். மலர் நான் சைதன்யா, நீ என்ன பேச போற? அவன் கோபமாக கேட்கிறான். அவள் பதில் கூறவில்லை. என் பேரு கலங்கப்பட்டிருக்குன்னா அது அப்படியே இருந்துட்டு போகட்டும். அதை நினைச்சு நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்ல. நீ உன் பேரை கெடுத்துக்காத, ஒழுங்கா வெளியே வா. போன்ல யாருமா? பாட்டி கேட்டார். அதுதான் கேக்குறாங்கல்ல, ரிஷின்னு சொல்லிட்டு வெளியே வா. அவன் குரலில் கோபம் இன்னும் அதிகமாகவே பிரதிபலித்தது. ரிஷி பாட்டி. ரிஷியா? சரி சரி, நீ வெளியே போய் பேசு. இங்க நின்னு பேச ரொம்ப கூச்சப்படுற போல. பாட்டி கூற, அதுதான் சொல்லிட்டாங்கல்ல, வெளியே வா, நான் இப்ப வந்துடுறேன் என்று பொதுவாக அனைவரிடமும் கூறிவிட்டு செல்போனோடு அவள் வெளியே வந்தாள். சரி கௌஷிக், நீ சொல்ல வந்ததை சொல்லு என்று பெரியப்பா கூற, இல்லப்பா சைதன்யாவும் வந்துடட்டும், அவனும் இருக்கும்போதுதான் இந்த விஷயத்த சொல்லணும் கௌஷிக் கூற அனைவரும் சைதன்யா வரவுக்காக காத்திருந்தனர். செல்போனோடு வெளியே வந்த மலர் பூந்தோட்டத்தில் ரோஜா செடியின் அருகில் நிற்கும் சைதன்யாவை கண்டாள். அழைப்பை துண்டித்துவிட்டு அவன் அருகில் வந்து நின்றாள். அவன் முகத்தில் கோபம் கொப்பளிக்க அவள் தலை தரையை பார்த்தது. நீ என்ன நினைச்சிட்டு இருக்க மலர்? நான் தான் யார்கிட்டையும் எதுவும் சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டேன்ல, அதையும் மீறி என்ன சொல்ல போற? என்னால தானே எல்லா பிரச்சனையும். என்ன பிரச்சனை? நீங்க சொன்ன மாதிரி நீங்க சொன்ன மாதிரி நீங்க தப்பு செய்யலன்னு நம்புறவங்க கூட சில சமயங்கள்லயாவது நீங்க தான் அந்த தப்பு செஞ்சிருப்பீங்களோன்னு சந்தேகப்பட மாட்டாங்களா? அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. ஓ அப்படியா என்றவன் அவள் கரத்தை பிடித்து இழுத்து கொண்டு நேராக வீட்டிற்குள் வந்தான். அந்த காட்சியை கண்டு அனைவரின் விழிகளும் வியப்பில் விரிந்தது. அவளோடு வீட்டார் முன் வந்து நின்றவன், அப்பா எனக்கு மலர பிடிச்சிருக்கு, நான் மலர கல்யாணம் செஞ்சுக்க ஆசைப்படுறேன் என்றான். அதை கேட்டு அனைவரும் சைதன்யா மலர் இருவரையும் மாறி மாறி பார்த்தனர். மலர் எதுவும் பேச முடியாமல் தலை குனிந்தே நிற்கிறாள். சைதன்யா, ரிஷின்னு ஒருத்தரை காதலிக்கிறதா மலர்? சித்தி கூறி முடிக்கும் முன், அந்த ரிஷி நான் தான் சித்தி என்றான். நீயா? அனைவரும் ஒரே குரலில் கேட்க, ஆமா, நான் தான் அந்த ரிஷி என்று கூறியவன் ரயில் சந்திப்பை பற்றி கூறினான். நான் நேபாளம் போறதுக்கு முன்னாடி மலரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு போகும்போது இவளையும் என் கூட கூட்டிட்டு போக போறேன். அவன் கூறிய அந்த வார்த்தையை கேட்டு அனைவரின் முகமும் வாடி போனது. சைதன்யா, நீ நேபாளம் போகணுமா? அப்பா வேதனையோடு கேட்டார். கண்டிப்பாப்பா, அங்க தாத்தா பாட்டிக்கு துணையா யாருமே இல்ல. அவங்களுக்கு நான் மட்டும்தான் இருக்கேன். அது மட்டும் இல்ல, எனக்கு அங்க கௌரவமான ஒரு வேலை இருக்கு. அந்த வேலை எனக்கு ரொம்ப பிடிச்ச வேலைப்பா. நான் போனாலும் என்ன, மாசம் மாசம் வந்து உங்களை பார்த்துட்டு போறேன். நீங்களும் விரும்பும் போதெல்லாம் நேபாளம் வந்து என்னை பார்த்துட்டு திரும்பி வரலாமே. நீ திரும்பி போறேன்னு சொல்லி சொன்னதும் எங்க மேல இருக்கிற கோபம் இன்னும் போகலையோன்னு ஒரு சந்தேகம். அப்படியெல்லாம் எதுவும் இல்லப்பா, எனக்கு யார் மேலேயும் எந்த கோபமும் இல்ல. சரி, மலர் ஏதோ சொல்ல வந்தாலே அது என்ன? அப்பா கேட்க, சார் என்று மலர் பேச தயாராக, அதையும் நானே சொல்லிடுறேன்ப்பா. எனக்கு மலரை பிடிச்சிருக்கு. நான் அதை மலர்கிட்ட நேரடியாவே சொல்லிட்டேன். ஆனா நீங்க பணக்காரங்க, நாங்க ஏழைங்க, நம்ம ரெண்டு பேருக்கும் செட் ஆகாது. நான் வேலையை விட்டுட்டு எங்கேயாவது கண் காணாத இடத்துக்கு போக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா என்கிட்ட சொன்னதோடு நிக்காம வேலையை ரிசைன் பண்ணிட்டு இங்க இருந்து போகவும் தயாராயிட்டா. அத சொல்லதான் இங்க வந்தா. என்னம்மா இது, நாங்க பணக்காரங்க தான், நீங்க ஏழைங்க தான். ஆனா ஆனா உன்னை சைதன்யா காதலிக்கிறான்னா நீ அவ மனசுல ராணி. அத அவனே அந்த லெட்டர்ல சொல்லிட்டானே. அது மட்டும் இல்ல, அவனை நீ கல்யாணம் செஞ்சுக்கிட்டா நீ எனக்கு பேத்தி, மத்தவங்களுக்கு நீ மருமக மக. எங்க நாங்க உங்க காதலை ஏத்துக்க மாட்டோமோ, உன்னை பிடிக்காதோ, உன்னை மருமகளா ஏத்துக்க மாட்டாங்களோ, அப்படியெல்லாம் நீ பயப்பட வேண்டிய அவசியமே இல்ல. தாத்தா கூற மலர் எதுவும் பேசவில்லை. சரி கௌஷிக், நீ ஏதோ சொல்லணும்னு சொன்னியே, அது என்ன? பெரியப்பா கேட்க, அப்பா, பத்து வருஷம் முன்னாடி மலர் சைதன்யாவை சந்தேகப்பட்டு சித்தப்பா கிட்ட புகார் பண்ணால. ஆமா, அன்னைக்கு சைதன்யா மலர் வீட்டுக்குள்ள போகவே இல்ல. அவன் எந்த தப்பும் பண்ணல. அதுக்கான வீடியோ ஆதாரம் என்கிட்ட இருக்கு. அதை நான் அப்பவே அம்மா கிட்ட சொன்னேன். ஆனா அம்மா தான் நீயா யார்கிட்டயும் இதை போய் சொல்ல வேண்டாம், அந்த சைதன்யா நல்லா அவமானப்படட்டும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த நேரத்துல எனக்கு கூட சைதன்யா மேல கோபம் இருந்தது. ஆனாலும் தப்பே செய்யாதவன் குற்றவாளியா நிக்கிறதை என்னால ஏத்துக்க முடியல. அம்மா பேச்சையும் தட்ட முடியல. பேசாமலே இருந்துட்டேன். இன்னைக்கு வரைக்கும் அது என் மனசை உறுத்திட்டே தான் இருக்கு. இதுக்கு மேலேயும் நான் எதுக்காக அந்த உண்மையை மறைக்கணும் என்று கூறியவன் மலரை பார்த்தான். மலர், நீ நினைக்கிற மாதிரி அன்னைக்கு உன் வீட்டுக்குள்ள வந்து எட்டி பார்த்தது சைதன்யா இல்ல என்றான். அவள் பதில் ஒன்றும் கூறவில்லை. அம்மா, என்னவோ வீடியோ ஆதாரம் இருக்குன்னு சொன்னல, அது எப்படி உன் கைக்கு வந்தது? தாத்தா கேட்க, தாத்தா, அன்னைக்கு அந்த கண்ணுக்குட்டிய அவுத்து விட்டதே நான் தான். அவுத்து விட்டுட்டு அது செய்யற சேட்டைகளை வீடியோ எடுத்துட்டு இருந்தேன். அன்னைக்கு நானும் கௌதமும் ஸ்கூலுக்கு போகல.
எங்க பாட்டிக்கு உடம்பு முடியலன்னு அம்மா எங்க ரெண்டு பேரையும் பாட்டி வீட்டுக்கு கூட்டிட்டு போனாங்க. நாங்க அப்பதான் திரும்பி வீட்டுக்கு வந்திருந்தோம். நான் கண்ணுக்குட்டியை அவுத்து விட்டுட்டு வீடியோ எடுத்துட்டு இருந்தேன். அப்பதான் சைதன்யா ஸ்கூல் முடிஞ்சு வீட்டுக்கு வந்தான். கண்ணுக்குட்டி வாசல்ல நிக்கிறத பார்த்துட்டு அதை பிடிச்சு கொண்டு போய் தாய் பசுவோட கட்டி போட்டுட்டு அவன் திரும்பி வந்தான். அதையெல்லாம் நான் வீடியோவா எடுத்து வச்சிருக்கேன் என்று கூறியவன் தன் செல்போனில் சேவ் செய்து வைத்திருந்த வீடியோவை அனைவருக்கும் அனுப்பி வைத்தான். வீடியோவை பார்த்தபோது சைதன்யா குற்றவாளி இல்லை என்பது அனைவருக்கும் உறுதியானது. இதற்கு மேலும் தான் பேசாமல் இருந்தால் அது தவறாகிவிடும் என்று சைதன்யாவுக்கு புரிந்தது. எல்லாரும் என்ன மன்னிச்சிடுங்க. உண்மையிலேயே மலர் நான் எந்த தப்பும் செய்யலன்னு சொல்லதான் இங்க வந்தா. ஆனா அதுக்கப்புறமா அவளை பாக்குற பார்வைகள் எப்படி இருக்கும்னு தெரியல. அதை நினைச்சு பயந்துதான் நான் அவளை தடுத்துட்டேன். அவங்க வீட்டுக்குள்ள வந்துட்டு போனவன் கூட தப்பான எண்ணத்தோட வந்துட்டு போகல. அவனுக்கு மலர் மேல ஒரு காதல். அந்த காதலை எப்படி வெளிப்படுத்தணும்னு தெரியாம ஏதேதோ பண்ணிட்டு போயிருக்கான். அவனால ஒரு நிரபராதி தண்டிக்கப்பட்டதை அவனாலையும் ஏத்துக்க முடியல. அந்த குற்ற உணர்ச்சி தாங்க முடியாம அதை அவன் மலர்கிட்ட வந்து சொல்லியிருக்கான். மலரை கல்யாணம் பண்ணிக்கவும் தயாரா இருக்கிறதா சொல்லியிருக்கான். சைதன்யா கூற, சைதன்யா நீ சொன்ன அந்த விஷயங்கள் கூட இந்த வீடியோல பக்காவா பதிவாகி இருக்கு. நீங்க நல்லா கவனிச்சா உங்களுக்கு சில விஷயங்கள் புரியும். மலருடைய வீடு அந்த வீடியோல சூப்பராவே தெரியுது. அதுவும் திறந்திருக்கிற மலருடைய வீட்டு ஜன்னல் ரொம்ப தெளிவா தெரியுது. அது மட்டும் இல்ல, அது வழியா மலருடைய ரூம் கூட தெரியுது. வீட்டுக்குள்ள வந்துட்டு போற அந்த பையனும் அந்த வீடியோல ரொம்ப தெளிவா தெரிவான், நீங்க ஜூம் பண்ணி பார்த்தா. கௌஷிக் கூற அனைவரும் இப்போதுதான் அதை கவனித்தனர். ஆம், கோபி வீட்டிற்குள் வரும்போது பதுங்கி பதுங்கிதான் வருகிறான். ஆனால் அவன் முகத்தில் ஒரு குறும்பு ஒட்டி இருப்பதை அனைவரும் கவனித்தனர். மலரின் வீட்டிற்குள் வந்த கோபி சாத்தி இருந்தாலும் லேசாக திறந்திருக்கும் கதவை திறக்கும் போது அறைக்குள் நடக்கும் காட்சி அவன் கண்ணில் சிக்கும் முன் கேமரா கண்கள் அதை தனக்குள் வாங்கிக் கொள்கிறது. மலர் வீட்டில் அணியும் உடையை எடுத்து தலைவழியாக போட்ட பிறகுதான் அணிந்திருக்கும் சீருடையை களைய முயற்சிக்கிறாள். அதற்குள் ஏதோ சந்தேகம் வர தலை திருப்பி பார்க்கிறாள். அவள் திரும்பி பார்ப்பாள் என்று கோபிக்கும் நன்றாகவே தெரிந்திருக்கிறது. அவள் திரும்பி பார்க்கும் அந்த நொடி அவள் கண்ணில் சிக்காமல் அவன் ஓடி மறைகிறான். ஓடி மறையும் போது கூட அவன் முகத்தில் தெரிவது ஒரு குறும்பு மட்டுமே. அதுவே அவனை கள்ளம் கபடமற்றவன் என்று காட்டுகிறது. யாரும் எந்த தவறும் வேண்டுமென்றே செய்யவில்லை என்பது அந்த ஒரே வீடியோ அனைவருக்கும் தெளிவாக உணர்த்திவிட மலரும் சைதன்யாவும் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். சரி சைதன்யா, இப்பதான் எல்லாத்துக்கும் விடை கிடைச்சிருச்சுல. நீ நேபாளம் போறதுக்கு முன்னாடி உங்க கல்யாணத்தை நடத்திடலாம். ஆனா உன்னுடைய அண்ணன் கௌஷிக் இருக்கானே, அவனுடைய கல்யாணத்தை முதல்ல முடிக்க வேண்டாமா? அப்பா கேட்க, மாமா எனக்கு அத்தானை பிடிச்சிருக்கு, நான் அவரையே கல்யாணம் செஞ்சுக்கிறேன் என்றாள் சங்கீதா. அதை கேட்ட அனைவரும் வியப்போடு அவளை பார்த்தனர். என்னம்மா சொல்ற, உனக்கு கௌஷிக்க பிடிக்காதுன்னு தானே எல்லாரும் சொன்னாங்க. அது என்னவோ உண்மைதான் மாமா. ஆனா இப்போ அத்தான் திருந்திட்டாரு.
அத பார்க்கும்போது எனக்கு அவர் மேல ஒரு பாசம், பாசம்னு சொல்றதை விட காதல்னு சொல்லலாம், அதுதான் சரி. அவர் இனிமே தப்பான வழியில போகக்கூடாது, அவரை பக்கத்திலேயே இருந்து பாத்துக்கணும்னு என் மனசுக்குள்ள ஒரு ஆசை. சங்கீதா தலை குனிந்தபடி கூற அனைவரின் விழிகளும் அத்தை மாமா மீது விழுந்தது. முன்பு அவர்கள் முகத்தில் இருந்த எந்த ஒரு விருப்பக்கேடும் இப்போது அவர்கள் முகத்தில் இல்லை. இருவரும் புன்னகையோடு சரி என்று தலையசைக்க, என்ன கௌஷிக், நீ என்ன சொல்ற? பெரியப்பா கேட்க, எனக்கு சங்கீதாவை பிடிக்கும்பா, ஆனா நான் அவளுக்கு ஏத்தவன் இல்லைன்னு ஒரு எண்ணம் என் மனசுக்குள்ள இருந்துட்டே தான் இருக்கு. அதனாலேயே என்ன வேண்டான்னு சொல்லாத ஒரு பொண்ணை தேடினேன். மலர் தான் கண்ணுல சிக்கினா. அவனா ஏழை, நான் அவளை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன்னு சொல்லி சொன்னா அவ எந்த மறுப்பும் சொல்லாம காசுக்கு ஆசைப்பட்டு என்ன கல்யாணம் பண்ணிப்பான்னு தப்பா நினைச்சிட்டேன். ஆனா அவ ரிஷின்னு ஒருத்தரை காதலிக்கிறதா சொல்லி என்கிட்ட இருந்து நழுவிட்டா அப்படிதான் நான் நினைச்சேன். பார்த்தா அது உண்மைதான். சங்கீதாவுக்கு எந்த எதிர்ப்பும் இல்லைன்னா சங்கீதாவை கட்டிக்கிறதுல எனக்கும் எந்த எதிர்ப்பும் இல்லை என்றான். எல்லாம் சரிதான், ஆனா உங்க அம்மா எப்ப வருவாங்கன்னு தெரியலையேப்பா. கூடிய சீக்கிரமே வந்துடுவான்னு தெரியும். ஆனாலும் லேட் ஆயிட்டே இருந்தா சைதன்யா மலர் கல்யாணம் தள்ளி போயிட்டே இருக்கும். என்ன பண்றதுன்னு தெரியல. சரி, ஒரு ஒரு வாரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இல்லைன்னா போன் செஞ்சு உன் கல்யாண விஷயத்த சொல்லிடலாம். எனக்கு என்னவோ ரெண்டு கல்யாணத்தையும் ஒன்னா வச்சுக்கலாம்னு தோணுது. அப்படியே பண்ணிடலாம் என்று தாத்தாவும் கூற, சரி நாம இப்படி நமக்குள்ளேயே பேசிட்டு இருந்தா எப்படி? மலரோட அப்பா அம்மாவுக்கு விஷயம் தெரிய வேண்டாமா? பாட்டி தான் கேட்டார். அதுக்கு என்ன, மலருடைய அப்பா அம்மாவுக்கு விஷயத்த சொல்லிட்டா போச்சு பெரியப்பா கூற, சரி வாங்க, காலம் தாழ்த்தாம இப்பவே போய் பேசலாம் தாத்தா கூற அனைவரும் எழுந்து கொண்டனர். பகுதி இருபது நிறைவடைந்தது. பகுதி இருபத்தி ஒன்றில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.